Welcome to VMK. நம்ம இப்போ எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம தினமும் லைஃப்ல யார் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குற மாரி நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ரோட்ல ஒருத்தர் பார்த்தேன். அவங்க வந்து இந்த மண் அப்புறம் அந்த அதால செஞ்ச சிலைகள்லாம் இருக்குல்ல, அதுக்கு வண்ணம் பூசி அதை வித்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் வீடியோ போடுவோம் தான் இப்போ அவங்ககிட்ட பேச வந்திருக்கோம். இப்போ அவங்ககிட்ட பேசுவோம். அண்ணா, அவங்க பேர் என்னதுண்ணா?
விக்ரம.
விக்ரம். நீங்க எந்த ஊர்ண்ணா?
ராஜஸ்தான்.
ராஜஸ்தான். சரிண்ணா. நீங்க தமிழ்நாட்டு வந்து எத்தனை வருஷம்ண்ணா ஆகுது?
ஒரு 5-6 வருஷம் ஆயிடுச்சு.
5-6 வருஷமா?
ஆ.
நீங்க வந்து இந்த மாதிரி பொம்மைங்கள்லாம் வச்சுக்கிட்டு இருக்கீங்களாண்ணா? இது வந்து ராஜஸ்தான்ல இருந்து கொண்டு விற்கிறீங்களா இல்ல தமிழ்நாட்டுல வாங்கி விற்கிறீங்களாண்ணா?
இல்லை, இங்கே தான் வாங்கி விற்கிறேன்.
இங்கே தான் வாங்கி விற்கிறீங்க.
நம்ம தான் செய்கிறேன்.
நீங்களே செய்றீங்க என்னண்ணா?
ஆ.
ஓன் ப்ரொடக்ஷனே நீங்க வச்சிருக்கீங்களா?
ஆ.
வச்சிருக்கீங்க. சரிண்ணா. உங்களுக்கு எத்தனை வயசுண்ணா ஆகுது?
20.
20 வயசு ஆகுது.
ஆ.
சரிண்ணா. இந்த மாதிரி நீங்க ரோட்ல போட்டு விற்கிறீங்களாண்ணா? இதே மாதிரி வேற எங்கேயும் விற்கிறீங்களா இல்ல ஒரே இடத்துல தான் மாறி மாறி விற்பீங்களாண்ணா?
மாறி மாறி எடுக்கும்.
மாறி மாறி.
ஆ, மாறி மாறி.
இப்போ நீங்க ஓன் ப்ரொடக்ஷன் வச்சிருக்கனால உங்களுக்கு எத்தனை லேபர்ஸ்ண்ணா இருக்காங்க?
நம்ம 5-6 பேர் தான் இருக்கேன்.
5-6 பேர் இருக்காங்க.
ஆ.
என்ன சார்?
எல்லாம் குடும்பம் குடும்பம் சேர்ந்துருக்கு.
எல்லாம்
அம்மா அப்பா எல்லாம் சேர்ந்து.
எல்லா ஃபேமிலியும் வந்து உங்கள்கிட்ட ஒர்க் பார்க்குறாங்க.
ஃபேமிலி. ஆ.
சரிண்ணா. இப்போ நீங்கள் வந்து இந்த பொம்மையெல்லாம் இது தயாரிக்கணும்ண்ணா, தயாரிக்கிறதுக்கு வந்து அதுக்கு வேணா திங்ஸ் எல்லாம் தேவைப்படும். இந்த பொம்மை தயாரிக்கிறதுக்கு என்னென்ன பொருள்லாம் உங்களுக்கு தேவைப்படும்ண்ணா?
நமக்கு கலர் தான், ஒரு மாவு தான், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
மாவு கலரை வாங்கணும்
அது மட்டும் போதும்ண்ணா.
ம்.
என்ன மாரி மாவுண்ணா இதுக்கு யூஸ் பண்ணுவீங்க?
White cement.
White cement.
White cement.
சரிண்ணா. கலர்லாம் வந்து என்ன கலர்ண்ணா? வாட்டர் கலரா?
Water colour, thinner colour எல்லாம்.
சரிண்ணா. சரிண்ணா. இப்போ நீங்க இருக்கிறதுலே நிறைய விதமான பொம்மையெல்லாம் இருக்குண்ணா. அதாவது பெருசு இருக்கு, சின்னது இருக்கு, மீடியம் இருக்கு, அதோட ரொம்பவும் பெருசு இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து ரேட்டு வித்தியாசமாகும்ண்ணா. ஸ்டார்டிங் என்ன ரேட்ல இருக்கு, முடிகிறது என்ன ரேட்லண்ணா இருக்கு?
ஸ்டார்டிங் 50 ரூபால இருக்கு, முடிகிற 300 400 முடிச்சிடும்.
300 400 வரையும் இருக்கு.
ஆ.
சரிங்கண்ணா. இப்போ வந்து இந்த கடை வந்து நீங்க காலையில எத்தனை மணிக்கு நான் ஓப்பன் பண்ணிட்டு நைட் எத்தனை மணிக்கு க்ளோஸ் பண்ணுவீங்க?
காலை 6 மணிக்கு வந்துடும் இங்கே, ஒரு நைட் 9 மணிக்கு.
நைட் 9 மணிக்கு.
ஆ.
சரிண்ணா. இப்போ நீங்க விருதுநகர்ல நான் இப்பதான் உங்களை பாக்குறேன்னா, நீங்க வந்து விருதுநகருக்கு வந்து எத்தனை நாள் ஆகுது?
இங்கே 2 நாள் தான் ஆச்சு.
2 நாள் ஆகுது.
ஆ.
என்னண்ணா?
திருவிழாவில் வந்தீங்க.
இந்த விருதுநகரோட பங்குனி திருவிழானால வந்திருக்கீங்க.
ஆ.
அப்ப இந்த பங்குனி திருவிழா முடிகிற வரையும் இங்க இருப்பீங்க.
ஆ, இருக்குங்க.
இன்னொரு 15 நாள் இங்கே தான் இருப்பீங்க. என்னண்ணா? இப்ப வந்து இங்க இருக்கீங்கன்னா இதுக்கு முன்னாடி எங்க வந்து வித்துக்கிட்டு இருந்தீங்கண்ணா?
சிவகாசி.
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 சரிண்ணா. இப்ப நீங்க வித்து தமிழ்நாட்டுல வித்த ஊர்லாம் சொல்றீங்களா? நிறைய இடத்துல வித்துருப்பீங்களா? அந்த ஊர்லாம் சொல்றீங்களா?
ராஜபாளையம் வித்திருக்கேன், சிவகாசி, விருதுநகர், கோயில்பட்டி இங்கே வித்திருக்கேன்.
ம் ம்.
வித்துருக்கீங்க?
ஆ, தென்காசி.
தென்காசி. சரிண்ணா.
எல்லாம் அவ்வளோதான்.
சரிண்ணா. சென்னைலாம் வித்துருக்கீங்களாண்ணா?
அங்கே போகல.
அங்க போன தமிழ்நாட்டுல இந்த ஒரு 7-8 பிளேஸ்ல வித்துருக்கீங்க.
ஆ ஆ
என்னன்னா நியர்பை இந்த சவுத் தமிழ்நாடு.
சவுத்.
சவுத் தமிழ்நாடுல வித்துருக்கீங்க. சரிண்ணா. நீங்க வந்து இப்ப காலையில சாப்பாடு, மதிய சாப்பாடு, நைட்டு சாப்பாடு, இந்த 3 சாப்பாடு நீங்க சாப்பிடணும்னா 2 டைம் தான் சாப்பிடுவீங்களா?
இல்லை, ரெண்டு டைம் தான். ஆ, காலை ஒரு நைட்டு.
எப்ப 2 டைம் தான் சாப்பிடுவீங்க, காலையிலயும் நைட்டும்.
ஆ, நைட்டு.
அப்ப மதியானம் சாப்பிட மாட்டீங்களாண்ணா? ஏண்ணா
நம்ம ரெண்டு டைம் தான் சாப்பிட்டாங்க.
அப்படியா? இல்லைண்ணா, இப்ப வந்து உங்களுக்கு எவ்வளவு ஒரு நாளைக்கு வருமானம் வரும்?
ஒரு 1500 2000 வரும், அப்படி தான் வந்துடும்.
அவ்வளவுதான் வரும். என்னண்ணா லேபர் காஸ்ட் போக உங்களுக்கு வேற லாபம் எவ்வளோண்ணா வரும்?
அது சொல்ல முடியாது, எவ்வளோ இருந்தாலும் தெரியல. எல்லாம் மிக்ஸ் பண்ணு, எல்லாம் ஃபேமிலி சேர்ந்துருக்கே.
சரி. ஃபேமிலி சேர்ந்துருக்கு. இந்த 2000 ரூபாங்கிறது தினமும் இந்த 2000 வருமா, இல்ல சில நாள் கூட சில நாள் கம்மியா வருமாண்ணா?
ஒரு நாள் வித்துரு, ஒரு நாள் விற்க மாட்டேன், அப்படிதான் இருக்கு. ஒரு நாள் சேல்ஸ், ஒரு நாள் ஆகாது.
சரிண்ணா. இப்ப உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் பாக்குறதுக்கு நல்லா அழகா இருக்குண்ணா. இதை யார் விரும்புவாங்கன்னா சின்ன பிள்ளைங்க, அதாவது கிட்ஸ் விரும்புவாங்க.
வாங்குவாங்க, ஒரு பெரிய ஆள் சாமி சில வாங்குவாங்க. அதான் யார் சோக்கு சில வைப்பாங்க சில.
சாமி சிலை வாங்குவாங்க. சரிண்ணா. இப்ப வந்து பீப்புள் வந்து மக்கள் இருக்காங்களாண்ணா, உங்ககிட்ட வந்து இப்ப வந்து பேசுறது வந்து எப்படின்னா நல்லபடியா பேசுவாங்களா இல்ல எப்படி பேசுவாங்க?
எல்லாரும் பேசுவாங்க எல்லாம்.
நல்லா பேசுறாங்க.
ஆ,
சரிண்ணா. இப்போ எல்லா தொழிலும் ஒரு கஷ்டம் இருக்குன்னா உங்க தொழில இருக்குன்னா என்ன கஷ்டம்னு நீங்க உணர்வீங்க?
இது கஷ்டம்தான் தொழில். வெயில சுற்றி உட்காந்துரும்.
வெயில்ல இருக்கு.
திரும்பி இப்படி அச்சு இருக்கே, அதை சுற்றணும் செய்யணும் பொம்மை.
சரி.
வெயில தான் வேலை இருக்குது. ஆ,
சரி. இப்ப உங்ககிட்ட இருக்க பொருள்லாம் அந்த கண்ணாடி மாரி இருக்குண்ணா, அதாவது தொட்டா கீழே விழுந்தா உடைஞ்சிற மாரி இருக்கு. இதை நீங்க எப்படி பாதுகாப்பா வச்சிருப்பீங்க?
அதான் கீழே போட்டோம்னா அப்படியே அப்படியே அப்படிதான் இருக்குது.
அப்படியே தான் இருக்குமா?
ஆ,
இல்லைண்ணா, இது வந்து இப்ப நானே இப்ப தெரியாம நம்ம கீழே போட்டோம்னா உடஞ்சிரும்லண்ணா, அதை நாம எப்படி நீங்க சேஃப்டியா வச்சிருப்பீங்க? ஏன்னா நம்ம வீட்டுல இருக்க ஒரு பொம்மை உடஞ்சாலே அது வந்து இதா இருக்கும். உங்ககிட்ட கிட்டத்தட்ட 100-200 பொம்மை இங்கேயே இருக்கு. இதை நீங்க எப்படி சேஃப்டியா பத்திரமா வச்சிருக்கீங்க?
பேப்பரில் வைக்கணும். பேப்பரில் பேக் பண்ணி வச்சுலாம் ஒன்றும் உடையாது.
ஒண்ணும் உடையாது.
ஆ,
சரிண்ணா. இப்ப வந்து நீங்க வந்து இங்க இருக்க பொம்மையெல்லாம் இப்ப விக்கிறீங்கன்னா, இப்ப நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை பொம்மை வந்து நீங்க அதாவது உருவாக்குவீங்க? எத்தனை பொம்மை மேக் பண்ணுவீங்க?
இன்னும் 10 விற்கலாம், ஒரு 5-6 விற்கலாம், 20 விற்கலாம், அப்படியும்.
இது விற்கலாம். ஆனா நீங்க ப்ரொடக்ஷன் சைட்ல நீங்க எத்தனை பொம்மை வந்து உருவாக்குவீங்க, மேக் பண்ணுவீங்க?
என்ன
எத்தனை பொம்மை நீங்க செய்வீங்க?
ஒரு நாளைக்கா?
ஒரு நாளைக்கு எத்தனை பொம்மை செய்வீங்க?
ஒரு நாளைக்கு அச்சு நம்ம செய்ய முடியாது. அச்சு இல்லை, ஒரு அச்சுனா 10 அச்சு இருக்குன்னா ஒரு நாளைக்கு 50 பொம்மை செய்யலாம்.
ஓ, 50 பொம்மை செய்யலாமாண்ணா? இது வந்து இப்போ ஒரு பொம்மை இருக்குன்னா அதை வந்து ஒரு ஆளா செய்வாங்களா இல்ல 2-3 பேர் சேர்ந்து செய்வாங்களாண்ணா?
ஒரு 5-6 பேர் செய்யணும். அது காய்ஞ்சினா ஒரு 2 நாள் ஆகும்.
2 நாள் ஆகும்.
ஆ, காயினா 2 நாள் ஆகும்.
சரி.
இப்போ இது வந்து ஒவ்வொரு பொம்மையும் வந்து ஒவ்வொரு கான்செப்ட் கீழே நீங்க செய்வீங்கண்ணா. இப்ப வந்து இங்க இருக்கிறதுலே தமிழ் கடவுள்களும் இருக்காங்க, சமூக சீர்திருத்தவாதிகளும் இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து மனிதனால் உருவாக்கப்பட்ட கடவுளும் இருக்காங்க, பொம்மை கார்ட்டூன்ஸும் இருக்கு. இது எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. நீங்க ஒவ்வொரு சீசனுக்கு ஏத்த மாதிரி அந்த பொம்மையை செய்வீங்களா, இல்ல எப்பயுமே ஒரே இதை தான் கொண்டு?
எப்பவுமே இது மாதிரி விநாயகத்துக்கு விநாயகர் செய்வாங்க.
சரிண்ணா.
இது கூட ஒரு நவராத்திரி.
ம் ஆமா.
அதுக்கு சாமி சிலை செய்வாங்க.
ம் சரிங்க.
சாமி சிலை தான் செய்வாங்க நம்ம.
ம்.
வேற மற்ற செய்ய வேண்டாம்.
மெயினா நீங்க வந்து சாமி சிலை செய்வீங்க. இந்த கார்ட்டூன் பொம்மைஸ்லாம் நிறைய செய்வீங்களாண்ணா?
சாமி சிலை இல்லை, சாமி சிலை மட்டும்தான்.
ஒன்லி சாமி சிலை மட்டும் தான் செய்வேன். சரிண்ணா. இப்போ வந்து நான் உங்கள்கிட்ட இவ்வளவு நேரம் பேசினேன்னா இதுல வந்து எனக்கு வந்து இந்த பொம்மையை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிச்சுண்ணா. ஆனா நீங்க விற்கும் போது இதோட பேரை என்னண்ணா சொல்லி விற்பீங்க?
லக்ஷ்மி சிலை, விநாயகர்.
இல்லைண்ணா, இதுக்குன்னு ஒரு
வேற சாமி சிலை.
பேரு கேட்கிறேண்ணா. எல்லாத்துக்கும் பொதுவானது ஒரு பேர் இருக்கும்ண்ணா. இது தனித்தனி பொம்மையோட பேரா இருக்கு. ஓ, எல்லாத்துக்கும் இப்ப பிஸ்கட்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது பிஸ்கட்னு சொல்லுவோம் மெயினா. அதுலயே நிறைய இது சிலை.
சிலை சொல்லுவாங்க. சிலை சிலை
இல்லைண்ணா, இது கண்ணாடியில இருந்தா அது வந்து கிளாஸ்ன்னு சொல்லுவோம். இதுக்கு என்ன சொல்லுவீங்க?
ஒயிட் சிமெண்ட் சொல்லுவாங்க.
White cement.
White cement.
சரிண்ணா. சரிண்ணா, இது வரைக்கும் உங்கள்கிட்ட பேசுனது ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்குண்ணா. நான் தினம் தினம் ஒவ்வொருத்தவங்கள பத்தி வீடியோ போடுறேன். இன்னைக்கு உங்களை பார்த்து எப்படியாவது இந்த வீடியோ வந்து நல்லா ரீச் ஆகணும்னா சரியாண்ணா. என்னோட இந்த பிஸ்னஸ்ல நீங்க மென்மேல வளர்றதுக்கு என்னோட கங்க்ராச்சுலேஷன், அதாவது வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேண்ணா. இவ்வளவு நேரம் என் கூட பேசுனதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. இப்ப நீங்க வந்து இங்க முடிச்சுட்டு அடுத்து எங்கண்ணா போவீங்க?
சிவகாசி ஊர்.
சிவகாசி போயிருவீங்க.
சிவகாசி.
இப்ப நீங்க சொந்த ஊர் வந்து ராஜஸ்தான் சொன்னீங்களேண்ணா. இப்ப நீங்க இங்க ராஜஸ்தான்ல இருந்து இங்க வந்து எவ்வளவு நாள் ஆகுதுண்ணா?
முதல் 7 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வருஷம் வருஷம் ஊருக்கு போய் வந்து வரும்.
ம் சரி.
இங்கே இப்போ வந்து ஒரு 2 மாதம் ஆயிடுச்சு. ஊருக்கு போய் வந்துட்டா திருப்பி விநாயகர் முடிச்சு ஊருக்கு போவோம்.
ம் ம் ம்.
இன்னும் ஒரு வருஷம் இங்கே தான் இருக்கேன்.
இன்னும் ஒரு வருஷம் இங்கே தான் இருப்பீங்க. சரி.
ஒரு வருஷம் இங்கே தான் இருக்கேன்.
ஆனா உங்க ஃபேமிலிலாம் எங்கண்ணா இருப்பாங்க?
சிவகாசி இருக்குல்ல.
சிவகாசியில தான். இங்கேயே எல்லாமே ப்ரொடக்ஷனே வச்சிருக்கு. சரி. அப்பெல்லாம் எத்தனை ஒரு வருஷத்துக்கு ஒருக்க ஊருக்கு போவீங்களா? சொந்த ஊருக்கு போவீங்களா இல்லை எப்பனா?
போ, ஒரு வருஷம் சொந்த ஊர் போ.
சரிண்ணா. உங்களுக்கு சொந்த ஊர் ராஜஸ்தான்னால உங்களுக்கு வந்து ஹிந்தி நல்லா தெரியும். ஹிந்தி உங்களுக்கு மதர் டங் லாங்குவேஜ்.
மார்வாடி.
மார்வாடியா? மார்வாடினா என்ன மாதிரி பேசுவீங்க? ஏன்னா எனக்கு மார்வாடி தெரியாது. நீங்க ஏதாச்சும் சும்மா பேசுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
மார்வாடி.
மார்வாடி.
அட்டா கட்டக்கியாதோ
என்னன்னா
அட்டா கட்டக்கியாதோ.
கட்டாக. இப்ப உங்க பேர் என்னன்னா அதை எப்படி மார்வாடியில கேட்பீங்க?
விக்ரம் தான் சொல்லலாம்.
விக்ரம். சரி. நீங்க சாப்பிட்டீங்களா கேட்கறது எப்படி மார்வாடியில கேட்பீங்க?
खाना खादो कोई.
யா கானா காதா கோய்.
खाना खादो कोई. खादो कोई.
கானா காதா கோய்.
खाना खादो कोई.
காதா ஹோய். எனக்கு சரியா வர மாட்டேங்குது. கானா கானா ஹோய். நீங்க நல்லா இருக்கீங்களா கேட்கறது எப்படி கேட்பீங்க?
ठीक है.
ठीक है.
ठीक है.
அது ஹிந்திலையும் டிகே தான் கேட்போம், அதை மார்வாடியில டிகே கேட்காங்க.
ठीक है.
இப்ப ஹிந்திக்கும் மார்வாடிக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா?
கொஞ்சம் டிஃப்ரெண்ட் है.
கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் வரும். ஆனா ஓரளவு வந்து
கேரளா தமிழ் அப்படி.
தமிழ், கேரளா தமிழ் அந்த மாதிரி ஹிந்தியும் மார்வாடி ஒரே மாதிரி தான் இருக்கும்.
அந்த மாதிரி ஹிந்தி.
இப்போ வந்து நீங்க வந்து மார்வாடி நல்லா பேசுறீங்கன்னா உங்களுக்கு இந்த வந்து தமிழ் வந்து இங்க தமிழ்நாட்டு வந்த பிறகு வந்து பேசுறதுக்கு ஈஸியா இருந்துச்சா எப்படி? மக்கள் பேசுற வச்சு பேசுறீங்களா இல்ல நீங்க எப்படின்னா?
இல்லை, ஈஸி தான்.
ஈஸி தான்.
ஈஸி தான்.
மற்ற லாங்குவேஜ் கம்பேர் பண்ணும்போது தமிழ் ரொம்ப ஈஸியா இருக்கா?
தமிழ் ரொம்ப ஈஸி.
ரொம்ப ஈஸியா இருக்கு. சரிண்ணா. அப்புறம் உங்களுக்கு மார்வாடி, தமிழ், இங்கிலீஷ் பேசுவீங்களாண்ணா?
இல்லை, இங்கிலீஷ்.
இல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுமா?
எவ்வளோ இங்கிலீஷ் வர?
வராது. இல்ல நான் ஓரளவு இப்ப சில விஷயம்லாம் இங்கிலீஷ்ல நம்ம சொல்றது வந்து உங்களால புரிஞ்சுக்க முடியுமா?
புரிஞ்சுது.
புரிஞ்சுக்க முடியும், ஆனா பேச முடியாது. சரிண்ணா. சரிண்ணா, இதுவரையும் எங்களோட வீடியோ பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. அடுத்து உங்களை எப்போ பார்ப்பேன்னு தெரியாது, ஆனா இந்த வீடியோ வந்து யூடியூப்ல இருக்கும். நீங்களும் தினமும் பாருங்க, நானும் என்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்றேன். ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா.